ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். மணலேக்கர் பக்கம் பேஜில் இருக்கும் அனைத்து நண்பர்களும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நம்ம பார்க்கலாம் வந்துட்டு ஒரு சிறிய ஒரு அப்ளிகேஷன் ஒன்றை பற்றி. அதுதான் இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு ப்ளஸ் அலர்ட் அப்படிங்கக்கூடிய அப்ளிகேஷன் வந்துட்டு இந்த அப்ளிகேஷனை தந்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தாலும் வந்துட்டு சமீர் கத்தி என்பவர் தான் இந்த தகவலை நம்மளுக்கு கொடுத்திருந்தார். இவர் வந்துட்டு மணலேக்கருக்கு சேர்ந்தவர் தான் வந்துட்டு நம்மளோட வெப்சைட்டுக்குரிய பேருக்குரிய ஊராகும் வந்துட்டு அவர் தான் அந்த தகவலை நம்மளுக்கு கொடுத்திருந்தார். தகவலை கொடுத்த சமீர் அவர்களுக்கு வந்துட்டு நம்ம மணலேக்கர் பக்கம் சார்பாகவும் மணலேக்கர் பக்கத்தில் அட்டாயிருக்கும் அனைத்து நண்பர்கள் சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் அவருக்கு தெரிவித்துக் கொள்வோம் வந்துட்டு. இப்போ நம்ம பார்க்கலாம் வந்துட்டு, அதாவது இந்த ப்ளஸ் அலர்ட்டில் வந்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு, அதாவது இப்போ நம்ம நொக்கியா ஃபோன் யூஸ் பண்ணுற காலத்தில் வந்துட்டு சாதாரணமாக நம்மளுக்கு ஒரு கால் உண்டோ அல்லது ஒரு எஸ்எம்எஸோ அல்லது சிக்னல் கட்டாகி வரும்போது வந்துட்டு நம்மளுக்கு பேக்ரவுண்டில் ஒரு ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி லைட் மாதிரி வேலை செய்யும், நம்மளுக்கு ஐக்கன் ஒன்று வேலை செய்யும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் நினைக்கிற வந்துட்டு பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இப்போ நம்மளோட சாம்சங் அண்ட்ராய்ட் ஃபோனுக்கு வந்துட்டு, அதாவது சாம்சங் இல்லை வந்துட்டு அண்ட்ராய்ட் ஃபோனுக்கு வந்துட்டு இப்போ ப்ளஸ் அலர்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் நம்ம வந்துட்டு என்டர் பண்ணால் வந்துட்டு நம்ம பேக்ரவுண்டில் அந்த கேமரா நம்ம அடிக்கும்போது லைட் ப்ளஸ் வந்து போகும்ல, அதே மாதிரி பற்றி பற்றி அப்படி நூறுற மாதிரி ஒரு ஐக்கனும் நம்மளுக்கு காட்டும் வந்துட்டு. பிடிச்சிருந்தால் இன்ஸ்டால் பண்ணலாம் வந்துட்டு. அது இன்ஸ்டால் பண்ணுற எப்படின்னு சொன்னால் வந்துட்டு நம்ம ப்ளே ஸ்டோருக்கு போவோம். ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு ப்ளே ஸ்டோரில் வந்துட்டு ப்ளஸ் அலர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அடித்து கொடுத்த கைக்கு 1 2 3வது இந்த ஒரு இது வந்து பாருங்கள் வந்துட்டு. இதை ஜஸ்ட்டு டச் பண்ணுங்கள். டச் பண்ண கைக்கு இப்படி வரும் வந்துட்டு. எனக்கு நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணி பார்த்தாலும் வந்துட்டு நீங்கள் ஓப்பன் சொல்லி காட்டுது, உங்களுக்கு இன்ஸ்டால்னு சொல்லி காட்டும் வந்து. நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் சின்ன செட்டிங் ஒன்று செய்யணும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த பேஜுக்கு வர தெரியாதவங்களுக்கு நம்ம இந்த வீடியோக்கு மேலே லிங்க் ஒன்று கொடுத்துருப்போம். அந்த லிங்கை ஜஸ்ட்டு டச் பண்ணாலே நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துடலாம். வந்ததுக்கு பிறகு நீங்களும் இன்ஸ்டால் பண்ணால் உங்களோட மெனுவில் வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் ரெடியாக இருக்கும் வந்து. அதுக்கப்புறம் வந்து இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே வந்து இப்படி காட்டும் உங்களுக்கு. காட்டின உடனே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து செட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்கல இந்த இடத்துல பாருங்கள். ஆக மேலுக்கு செட்டிங் வந்து செட்டிங்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ண கைக்கு உங்களுக்கு அந்த இடத்துல வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஆஃபில் தான் இருக்குது. இதை வந்துட்டு ஆன் பண்ணுங்கள். இப்படி இதை மூணையும் வந்துட்டு ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணதுக்கு பிறகு வந்துட்டு நீங்கள் வேற ஒரு ஆள்ற மொபைல்லையோ அல்லது நீங்கள் மொபைல் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணும்போது அந்த செட்டிங் உங்களுக்கு காட்டும் வந்துட்டு. அதாவது பேக்ரவுண்டில் வந்துட்டு நீங்கள் காட்ட முடியாது. நீங்கள் செஞ்சு பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு விளங்கும் வந்துட்டு. பேக்கில் வந்துட்டு அதாவது அந்த கேமராவோட லைட் வந்துட்டு நீங்கள் கேமரா அடிக்கும்போது லைட் படசுன்னு ஒருக்க வந்து போகும்ல, அதே மாதிரி நம்மளுக்கு அந்த சிக்னல் கிடைக்கும் போது உங்களுக்கு கிடைக்கும் வந்துட்டு. இவ்வளோ தான் விஷயம் வந்துட்டு. சில பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஷேர் பண்ணிக்கோங்க. என்னமா டவுட் இருந்தால் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அது உண்டாக கேளுங்க வந்துட்டு. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். Okay, bye.